அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவு நிறைய மக்களுக்கு பிரயோஜனம் தரக்கூடிய ஒரு பதிவு அப்படின்னே நான் சொல்வேன். ஏன்னா இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நிறைய பேருடைய தேவை என்ன அப்படின்னா அது இந்த பணம் தான். ஏன்னா இப்போ நமக்கு ஒரு கஷ்டம் இருக்குது அப்படின்னா அந்த பணம் இருந்தால் தான் அந்த கஷ்டத்தை தீர்க்கிற மாதிரி இருக்குது. ஒரு ஆசைப்படுற ஒரு பொருளை வாங்கணும் அப்படின்னா அதற்கும் பணம் தேவையாக இருக்குது. உடல்நிலை சரியில்லை அப்படின்னா அதற்கும் பணம் தேவையாக இருக்குது. மற்றவர்களுக்கு ஏதாவது கொடுக்கணும் அப்படின்னு நினச்சாலும் பணம் தேவையாக இருக்குது. மொத்தத்தில் வாழ்கிறதுக்கு இப்போது கண்டிப்பாக இந்த பணம் தேவையாக இருக்குது. அதுவும் ஒவ்வொரு நாளும் நம்ம வாழ்கிறதுக்கு கண்டிப்பாக நிறைய பணம் நமக்கு தேவையாக இருக்குது. அப்படிப்பட்ட பணத்தை நிமிஷத்தில் பெற்றுத்தரக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு அமலை தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். இன்னும் இதை பற்றி எவ்வளவுதான் வீடியோக்கள் போட்டாலும் எங்களுடைய கடன்கள் தீர மாட்டேங்குது, எங்களுக்கு பரக்கத்தாக இருக்கிறதுக்கு ஏதாவது வஜீஃபா சொல்லுங்க, இன்னும் சம்பள உயர்வு கிடைக்கிறதுக்கு வஜீஃபா சொல்லுங்க, இன்னும் எங்களுக்கு நிறைய தேவை இருக்குது, வீடு கட்டணும், பிள்ளைகளுக்கு திருமணம் செய்யணும், இன்னும் வேலை கிடைக்கணும், இந்த மாதிரி தொழில் பண்ணணும், இதற்கெல்லாமே பணம் தேவையாக இருக்குது அப்படின்னு நிறைய சகோதரிகள் என்கிட்ட கமெண்ட்ல கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. அவங்க எல்லாருக்கான வஜீஃபாவும் தான் இந்த வஜீஃபா. இந்த ஒரு வஜீஃபாவை மட்டும் நீங்கள் இன்ஷா அல்லாஹ் ஒரு 5 நிமிஷம் இருந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு வரக்கூடிய பணத்தை யாராலும் தடுக்கவே முடியாது. இன்னும் ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா கடன் பிரச்சனை. நிறைய சகோதர சகோதரிகள் அதற்கு தான் நிறைய கேட்டுக்கிட்டே இருக்கீங்க, கடன் தீர மாட்டேங்குது அப்படின்னு. இந்த ஒரு வஜீஃபா 1000 நபர்கள் கிட்ட நீங்கள் கடன் வாங்கி இருந்தாலும் சரி, நீங்கள் இனி கவலைப்பட தேவையே கிடையாது. ரொம்ப நம்பிக்கையோட நான் சொல்லக்கூடிய இந்த அமலை நீங்கள் ஒரு நோட்டில் எழுதி வச்சுக்கோங்க. தினசரி தினமும் இந்த அமலை தொடர்ந்து நீங்கள் செஞ்சுட்டு பாருங்க. சுபஹானல்லாஹ், பணம் வரக்கூடிய வழியை நீங்கள் அறிய மாட்டீங்க, ஆனால் அல்லாஹ் அறிந்து கொண்டு உங்களுக்கு கொடுப்பான். நீங்கள் இந்த அமலை மட்டும் செய்யுங்க. நிறைய பேர் கேட்பாங்க, சம்பாதிக்காம உட்காந்துக்கிட்டா திக்ரு ஓதிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா பணம் எப்படி வரும் அப்படின்னு கேட்பாங்க. அதற்கும் முயற்சி பண்ணணும். கண்டிப்பாக அமலை கொண்டு தான் நீங்கள் அல்லாஹ்விடத்தில் உதவி தேடணும். ஏன்னா துவாக்களை மட்டுமே கேட்டுட்டு இருக்க சொல்லி அல்லாஹ் சொல்லலை. உங்களோட வாழ்க்கையை பாருங்க, அல்லாஹ்வினுடைய கடமைகளை நீங்கள் முடிங்க, முடிச்சுட்டு போய் உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையானதை நீங்கள் தேடுங்க, அதில் நான் பரக்கத் செய்வேன் அப்படின்னு தான் அல்லாஹ் சொல்கிறான். அதனால் முயற்சி நம்ம பண்ணணும். எப்போதுமே நம்ம சுறுசுறுப்பாக இருக்கணும், நம்ம உழைக்கணும். இதைத்தான் அல்லாஹும் ரசூலும் விரும்புகிறாங்க. அதனால சும்மா சோம்பேறித்தனமாக நம்ம உட்காந்துக்கிட்டு துவா செஞ்சுக்கிட்டு இருக்கிறனால எந்த பிரயோஜனமுமே கிடையாது. நமக்கு அல்லாஹ் கொடுக்கப்பட்ட வாழ்க்கை எப்படிப்பட்ட வாழ்க்கையோ அந்த வாழ்க்கையை நம்ம பொருந்தி கொண்டு வாழணும். அதில் எவ்வளவு துன்பங்கள் வந்தாலும் சரி, அதில் எவ்வளவு இன்பங்கள் இருந்தாலும் சரி, அது நம்மை சார்ந்தது. இன்னும் சில பேரெல்லாம் அல்லாஹ்வே திட்டிக்கிட்டே இருப்பாங்க, எனக்கு மட்டும் அல்லாஹ் இவ்வளவு சோதனையை கொடுக்குறேன் அப்படின்னு. உங்களுக்கு மட்டும் கிடையாது, மனுஷங்களா பிறந்த எல்லா மக்களுக்குமே அல்லாஹ் ஏதாவது ஒரு விஷயத்தை கொடுத்து சோதிச்சுட்டு தான் இருக்கான். அதிலிருந்து அவங்க எப்படி வெளியே வர்றாங்க, எந்த உதவியை அவங்க அல்லாஹ்விடமிருந்து பெற்றுக்கொண்டு வெளியே வர்றாங்க அப்படிங்கிறதுல தான் இருக்குது. அதனால் நமக்கு வரக்கூடிய சோதனைகளை எல்லாத்தையுமே நம்ம எதிர்கொண்டு வாழ கற்றுக்கணும், எதிர்கொள்ளணும். இன்னும் அல்லாஹ்விடம் உதவி தேடிக்கிட்டு நம்ம தேடுற விஷயங்களை நம்ம தேடணும் அப்படின்னு சொன்னால் கட்டாயம் அல்லாஹ் நமக்கு அதில் பரக்கத் செய்வான், ரஹ்மத் செய்வான். இன்னும் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா நிறைய சகோதர சகோதரிகள் கடன் இருக்குது, வாழ முடியல, பேசாம மௌத்தாயிரலாம் போல இருக்குது, எனக்கு அவ்வளவு துன்பம் தாங்க முடியல, இதனால் எங்களோட மரியாதை கண்ணியம் எல்லாமே போச்சு, நிம்மதி போச்சு, தூக்கம் போச்சு அப்படின்னு நிறைய பேர் புலம்பக்கூடியவங்களை நான் பார்த்துட்ருக்கேன். அல்லாஹ் தாலா அப்படிப்பட்ட மக்களை காப்பாற்றணும். இன்னும் உங்களுக்கு ஒரு உற்சாகம் தரக்கூடிய ஒரு விஷயத்த சொல்லணும் அப்படின்னா, நமக்கு அல்லாஹ் கொடுத்துட்ருக்கிற விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம்தான். நம்மளை தாண்டி எத்தனையோ நோயாளிகள் இருக்காங்க. மரணம் வரக்கூடிய நாள் தெரிஞ்சு அந்த நாளை எண்ணிக்கொண்டிருக்கக்கூடியவங்க இந்த உலகத்தில் எத்தனையோ மக்கள் இருக்காங்க. எத்தனையோ மக்கள் இருக்காங்க. கை கால் இழந்தவங்க, கண் பார்வை இழந்தவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. இன்னும் சொத்து பத்து எல்லாமே இருந்தும் யாருமே இல்லாமல் தனி மரமாக நிற்கக்கூடியவங்களும் இருக்காங்க. அவங்க கிட்ட போய் கேட்டு பாருங்க, இந்த சொத்தெல்லாம் ஒன்றுமே கிடையாது, அன்பான மனுஷங்க தான் எல்லாமே அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் நிறைய கூட்டமாக இருக்கக்கூடிய மக்களை கேளுங்க, தனியாக இருக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. தனியாக இருக்கிற மக்கள்கிட்ட கேளுங்க, கூட்டமாக அன்பாக எல்லாரும் சேர்ந்து இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைப்பாங்க. இப்படி ஒருத்தருக்கொருத்தர் அவங்க இருக்கிற அவங்களுக்கு அல்லாஹ் கொடுத்த விஷயங்களை உணராமல் இருக்காங்களே தவிர ஒருவருக்கு ஒருவர் சளைத்தவங்க கிடையாது. இன்னும் அல்லாஹ் நமக்கு கொடுத்த விஷயங்கள் எல்லாம் ஒரு கஷ்டமே கிடையாது. இன்றைக்கும் அதாவது சஹாபாக்கள் நபிமார்கள் காலத்தில் கஷ்டப்பட்டது வேற, இன்றைக்கு நம்ம வாழக்கூடிய இந்த நிலைமையில இந்த நாட்கள்லையே கூட எத்தனையோ மக்கள் தீராத கஷ்டத்துல தீர்க்க முடியாத பிரச்சனையில வாழ்ந்துட்டு இருக்காங்க. அல்லாஹ் தாலா நம்மளை எல்லாம் காப்பாற்றி லேசாக வச்சிருக்கிறான் அப்படின்னு நீங்கள் உங்களுக்கு நீங்களே நம்பிக்கை கொடுத்துக்கோங்க. நமக்கு வந்ததெல்லாம் ஒரு சின்ன விஷயந்தான். நீங்கள் நினச்சி பாருங்கள், எத்தனையோ மக்கள் நோயாளிகளாக இருக்கிறாங்க. எனக்கு இன்றைக்கு மவுத் அப்படின்னு தெரிஞ்சு கொண்டு வாழக்கூடியவங்களோட வாழ்க்கை எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. நமக்கெல்லாம் அல்லாஹ் நிம்மதியை தான் கொடுத்துருக்கான். எனவே முதல்ல நமக்கு கொடுக்கப்பட்ட நியமத்துக்களை நம்ம உணர்ந்து அல்லாஹுக்கு நம்ம நன்றி சொல்ல தயாராக இருந்தோம் அப்படின்னு சொன்னாலே நம்முடைய கஷ்டங்கள் எல்லாம் காணாமல் போகும். யாருக்கு தான் கஷ்டம் இல்லை சொல்லுங்க? உங்களுக்கு இல்லையா? இல்லை எனக்கு இல்லையா? யாரை அல்லாஹ் தாலா அப்படி விட்டு வைப்பான்? இன்னும் கஷ்டம் கொடுக்கக்கூடியவங்களுக்கு தான் அல்லாஹ்வினுடைய அன்பும் கிடைக்கும். அதனால நீங்க நிம்மதியா இருங்க. யாரெல்லாம் அதிகமாக கஷ்டப்படுறீங்களோ உங்களுக்கு நீங்களே ஆறுதல் சொல்லிக்கோங்க. அல்லாஹுக்கு உங்களை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த விஷயங்கள் எல்லாம், இந்த கஷ்டத்தை எல்லாம் அல்லாஹ் உங்களுக்கு கொடுப்பதற்கு காரணம் என்ன அப்படின்னா, அல்லாஹ் உங்களை விரும்புகிறான், அல்லாஹ் உங்களை பக்கத்துல வச்சுக்கணும்னு நினைக்கிறான். நீங்க அல்லாஹ்வை நினைக்கிறத அல்லாஹ் விரும்புகிறான். அதனால நல்ல மல்களை கொண்டு அதிகம் அதிகம் அல்லாஹ்விடம் நெருங்குங்க.
இப்போது நம்ம பணப்பிரச்சனையை தீர்க்கக்கூடிய நிமிஷத்தில் அல்லாஹ்விடமிருந்து பண உதவியை பெற்றுக்கொள்ளக்கூடிய அந்த மகத்தான அமல்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம ஒன்றன் பின் ஒன்றாக நம்ம பார்க்கலாம். இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு இந்த கமெண்ட்டுக்கு கீழே நான் வந்து தமிழில் இந்த அத்தனை திக்ருகளையுமே நான் எழுதி போடுறேன். எத்தனை முறை அப்படிங்கிறதையும் நான் தெளிவாக போட்டுறேன். இப்போது நான் உங்களுக்கு எந்தெந்த திக்ருகள் நம்ம ஓதணும் அப்படிங்கிறத மட்டும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போது முதல்ல உங்களுக்கு அவசரமாக பணம் வேணும் அல்லது கடன் பட்டவங்க கேட்குறாங்க அப்படிங்கிற சூழ்நிலையில் நீங்கள் இந்த ஒரு அமலை செய்கிறீங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் நல்ல முறையில் ஒழு செஞ்சுக்கோங்க. நீங்கள் எந்த நேரத்தில் வேணும்னாலும் இந்த அமலை நீங்கள் செய்யலாம். அல்லது கடன் உங்களுக்கு அதிகமாக இருக்குது, எங்களுக்கு அது குறையணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா தினசரி இந்த அமலை நீங்கள் செய்யுங்க. இப்போ முதல்ல என்ன மாதிரியான அமல்கள் செய்யணும் அப்படின்னா, முதல்ல செலவாத்தை கொண்டு நீங்கள் ஆரம்பிங்க. செலவாத் நீங்கள் எந்த செலவாத்து வேணும்னாலும் ஓதிக்கலாம். தரூதே இப்ராஹிம் செலவாத்து ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. இந்த செலவாத்தை நீங்கள் 3 முறை ஓதுங்க. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த செலவாத்தை நம்ம ஓதணும் அப்படின்னாலும் நமக்கு செல்வத்தின் வாசல்கள் திறக்கப்படுது. இன்னும் நம்ம கேட்கக்கூடிய துஆவிற்கு ஏதாவது தடைகள் இருந்தது அப்படின்னு சொன்னால் அது நீங்கிரும். இன்னும் செலவாத்து ஓதக்கூடிய அந்த பிரியத்தின் காரணமாக அல்லாஹ் தஆலா நம் அனைத்து துஆக்களுக்கும் பதில் தருவான். எனவே இந்த செலவாத்தை நீங்கள் 3 முறை ஓதி ஆரம்பிங்க. அடுத்தது இரண்டாவதாக நம்ம என்ன ஓத போகிறோம் அப்படின்னா இஸ்திக்ஃபார் தான். இதை பற்றிய ஒரு ஹதீஸ் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யாராவது அல்லாஹ்விடம் தொடர்ந்து மன்னிப்பு கோரினால் அல்லாஹ் அவருக்கு ஒவ்வொரு துன்பத்திலிருந்தும் ஒரு வழியையும் ஒவ்வொரு கவலையிலிருந்தும் ஒரு நிவாரணத்தையும் ஏற்படுத்துவான். மேலும் அவர் எதிர்பார்க்காத இடத்திலிருந்து அவருக்கு உணவு அளிப்பான். இதிலிருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, இஸ்திக்ஃபார் ஓதணும் அப்படின்னு சொன்னால் நம்முடைய பிரச்சனை தீர்க்கப்படுது, ஒரு வழியெல்லாம் நமக்கு காட்டி தர்றான். இன்னும் நம்முடைய துஆக்களுக்கு பதில் கிடைக்குது. இன்னும் நமக்கு அல்லாஹ் ரிசுக்கை விஸ்தீரணப்படுத்துகிறான். அதனால் யாருக்கெல்லாம் கடன் அதிகமாக இருக்கோ, யாருக்கெல்லாம் தேவைகள் அதிகமாக இருக்கோ, இஸ்திக்ஃபார் ஓதுறதை மட்டும் நீங்கள் நிறுத்தாதீங்க, அதிகப்படுத்துங்க. எனவே இஸ்திக்ஃபாரை நீங்கள் 11 முறை, குறைந்தபட்சம் 11 முறை ஓதிக்கோங்க. மூன்றாவது நம்ம ஓத வேண்டிய அழகான அற்புதமான ஒரு திக்ரு என்ன அப்படின்னா, இதை பற்றிய குர்ஆனுடைய வசனத்தை கேளுங்க. நீங்கள் நன்றி செலுத்தினால் நான் உங்களுக்கு மேலும் கொடுப்பேன் அல்லாவே சொல்கிறான். அப்போ நம்ம நன்றி செலுத்தணும் அப்படின்னு சொன்னால் நம்ம எதை கேட்டாலும் அல்லாஹ் அதை விட அதிகமாக நமக்கு தருவான். அது நம்ம பணம் காசாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும். இன்னும் கடன் அதிகமாக இருக்கிறவங்க அல்லாஹுக்கு நன்றி செலுத்துங்க, அல்லாஹ் உங்களுடைய கடனை லேசாக்கிடுவான். இன்னும் பண தேவையுடையவங்க ஓதனா கூட அல்லாஹ் தஆலா பண தேவையை பூர்த்தியாக்கி தருவான். இப்போ நன்றி செலுத்துறதுனா என்ன அப்படின்னா, அதற்கு ஏராளமான அமல்கள் இருக்குது. குறைந்தபட்சம் அல்ஹம்துலில்லாஹ் சொல்கிறதே போதுமானது. அப்போது நம்ம இப்போ எத்தனை முறை ஓதலாம் அப்படின்னா, அல்ஹம்துலில்லாவை 101 முறை நீங்கள் ஓதிடுங்க. அவசர பண தேவைக்கு இது உங்களுக்கு பலன் தரும்.
அடுத்தது நம்ம எல்லோருமே பண கஷ்டம், பண தேவை, கடன் பிரச்சனை அப்படின்னா ஓத வேண்டிய ஒரு சூறா அப்படின்னா அது சூரா கௌசர். நம்ம எல்லோருக்குமே தெரியும் தானே. அந்த சூறாவை நம்ம 11 முறை ஓதிக்கிட்டோம் அப்படின்னாலே போதும். தினசரி 11 முறை நீங்கள் ஓதி பாருங்கள், உங்களுக்கு பண பிரச்சனையே இருக்காது. நீங்கள் கேட்குற ரிசுக்கு அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்வான். அதனால் இதையும் நீங்கள் ஓதிக்கோங்க. அடுத்தது ரசூல்லா கற்றுத்தந்த சஹாபாக்களுக்கும் இன்னும் தன்னுடைய மனைவிமார்களுக்கும் கற்றுத்தந்த அற்புதமான ஒரு துஆ என்ன அப்படின்னா அதுதான் அல்லாஹும்ம அக்சிர் மாலஹு வ வலதஹு வ பாரிக் லஹு ஃபீமா அஅதைதஹு. இந்த ஒரு துஆவை மட்டும் நீங்கள் இன்ஷா அல்லாஹ் தினசரி 3 முறை ஓதிட்டு வாங்க. பணத்தேவை இருந்தாலும் சரி அல்லது கடன் பிரச்சனை அதிகமாக இருந்தாலும் சரி 3 முறை ஓதுங்க, அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்வான். ஏன்னா இதனுடைய பொருளை கவனிங்க. அல்லாஹ்வே, என் செல்வத்தையும் என் சந்ததியையும் அதிகமாக்கி விடு, நீ எனக்கு அளித்த எல்லா அருட்பொருட்களிலும் பரக்கத்தை அளித்து ஆசீர்வதி. எனவே இந்த துஆவை இன்ஷா அல்லாஹ் நீங்கள் வெறும் 3 முறை நீங்கள் தினசரி நீங்கள் ஓதிட்டு வாங்க. அதற்கு பிறகு நம்ம எல்லோருமே ஓத வேண்டிய அல்லாஹினுடைய திருப்பெயர்கள் 2 பெயர்கள் இருக்குது. ரிசுக்கை வாரி வாரி வழங்கக்கூடிய ஒரு பெயர்கள் அப்படின்னா யா ரஸாக்கு யா ஃபத்தாஹு. இந்த திருநாமத்தை இன்ஷா அல்லாஹ் குறைந்தது 7 முறை நம்ம திக்ரு செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் 1000 நபர்கள் கிட்ட கடன் வாங்கி இருந்தாலும் அல்லாஹ் அதை அடைத்து விடுவானாம். இன்னும் வாழ்நாள் முழுக்க நீங்கள் சம்பாதிக்கணும் அப்படின்னு நீங்கள் ஒரு லட்சிய கனவு வச்சுருப்பீங்களே, அந்த பெரிய தொகையை, அந்த அமௌண்ட்டை இந்த அற்புதமான திக்ரை நீங்கள் ஓதிட்டு இருந்தீங்க அப்படின்னாலே அல்லாஹ் நீங்கள் அறியாத புறத்திலிருந்து உங்களுக்கு கொடுத்து மிகப்பெரிய சந்தோஷத்தில் உங்களை மூழ்கடிப்பானாம். இது அப்படிப்பட்ட ஒரு திருப்பெயர். கட்டாயம் இந்த பெயர்களை 7 முறை ஓதிக்கோங்க. இறுதியாகவும் சலவாத்தை நீங்கள் 3 முறை ஓதி இந்த அமலை நீங்கள் முடிச்சுக்கலாம். உங்களுக்கு குழப்பமாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நான் கமெண்ட்டில் நான் உங்களுக்கு தெளிவாக நான் எழுதி போடுறேன், எத்தனை முறை ஓதணும் அப்படிங்கிறத போடுறேன். அதை பார்த்துட்டு நீங்கள் அவசர தேவை அப்படின்னா இதை ஓதி பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் நீங்கள், நான் நிச்சயமாக சொல்கிறேன், எனக்கு கமெண்ட்டில் நீங்கள் தெரியப்படுத்துவீங்க. நான் கேட்ட தொகையை அல்லாஹ் தந்துட்டான், நான் லுஹருக்கு ஓதுனேன், எனக்கு அசருக்குள்ளே அல்லாஹ் பதில் கொடுத்தான் அப்படின்னு நீங்கள் ஒவ்வொருவருமே நம்பிக்கையாக நீங்கள் செய்வீங்க. அந்த அளவு பெரிய ஒரு மாற்றத்தை, பெரிய ஒரு ரிசுக்கை ஒரு கொடுக்கக்கூடிய ஒரு அமலை தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக இந்த அமலை நீங்கள் செஞ்சு பாருங்கள். இதையும் தாண்டி ஒரு சின்ன ஒரு அமலை, ஒரு சின்ன ஒரு உதவியை நான் உங்ககிட்ட கேட்குறேன். அதாவது உங்களுக்கு அதிகமாக கடன் இருக்குது, நான் பல அமல்களை நான் செஞ்சு பார்த்துட்டேன், எந்த விதமான மாற்றமும் இல்லை, எங்கள் குடும்பத்துக்கு எல்லாம் பறக்கச் செய்யறதே கிடையாது, நாங்கள் பண விஷயத்தில் ரொம்ப கஷ்டப்படுறோம், ரொம்ப நெருக்கடியை சந்திக்கிறோம் அப்படின்னு சொன்னால் இந்த ஒரே ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். அதாவது யார் ஒருவர் மற்றவர்களுக்கு சதக்கா கொடுக்கறாங்களோ அவங்களுடைய கடனை அல்லாஹ் தீர்த்துருவான், அவங்களுடைய செல்வத்தை அல்லாஹ் அதிகப்படுத்தினான், அவங்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துறான். இது குரான்ல அல்லாஹ் சொன்னது.
இன்னும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இதை பற்றி ஏராளமாக நமக்கு சொல்லியிருக்காங்க. அதனால் கட்டாயம் கடன் அதிகமாக இருக்குது, பண பிரச்சனையில் நெருக்கடியை சந்திக்கிறீங்க அப்படின்னா உங்ககிட்ட இருக்கிறதுல கொஞ்சம் ஒரு பெரிய தொகையை, உங்ககிட்ட எதுவுமே இல்லைனாலும் சரி, இருக்கிறதுல ஒரு பெரிய தொகையை மற்றவர்களுக்கு நீங்கள் சதக்காவாக கொடுத்துருங்க. கொடுத்த அந்த நிமிஷம் நீங்கள் துஆ கேளுங்க, அல்லாஹ்வே என்னுடைய இந்த கவலையை, கடனை, இந்த பிரச்சனையை எனக்கு தீர்த்துறியா அல்லாஹ்னு கேளுங்க. இது கடன் பிரச்சனைக்கு மட்டும் கிடையாதுங்க. உங்களுடைய துஆ கபூல் ஆகலை அப்படின்னு சொன்னாலும் நீங்கள் சதக்கா கொடுத்துட்டு மறு நிமிஷம் நீங்கள் கேட்கக்கூடிய துஆவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். கண்டிப்பாக நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள். ஏன்னா நிறைய பேர் நான் அமல்கள் செய்கிறேன், எனக்கு பலன் தரலை அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க இல்லையா, அவங்களுக்கு இது ஒரு டிப்ஸ் மாதிரி, இது ஒரு பெரிய ஒரு உதவியாக இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் செஞ்சு பாருங்கள். அமல்களில் ஏதாவது குறைகள் இருந்துச்சு அப்படின்னா கூட இந்த ஒரு சின்ன அமலில் உங்களுக்கு அதனை அல்லாஹ் தஆலா பூர்த்தியாக்கி தந்துடுவான். இதை நம்பிக்கையோடு நீங்கள் செய்யுங்க. இதற்கு பிறகு நீங்கள் யாருமே பணத்திற்கு பஞ்சம், பணத்திற்கு கஷ்டம்னு சொல்லவே மாட்டீங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த அற்புதமான அமலை செய்து இதனுடைய பலனை அதிக அளவில் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா அதிக அளவு ஷேர் பண்ணுங்கள். அதற்கான நற்கூலியை நாம் அனைவருமே அடைந்து கொள்ளலாம். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.